நடிகர் மணிகண்டன் தமிழ் திரையுலகில் வளர்ந்து வரும் நடிகர். இவர் நடித்த குடும்பஸ்தன் படம் இப்போ ரீசெண்டாக வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்று வருதுங்க. மணிகண்டன் நம்ம பார்க்கறதுக்கு நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி நல்லா நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இவருக்கு பிடிச்சிருக்கலாம். இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக பல்வேறு பேட்டிகளில் கலந்துக்கிட்டாரு. அப்போ vijaysethupathi குறித்து பேசிய விஷயம் வந்து இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போறோம். நடிகர் vijaysethupathi தனக்கு எந்த அளவிற்கு எதிர்பாராத விதமாக வாழ்நாள் உதவி செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்க விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. காதலும் கடந்து போகும் படத்தில் விஜய் சேதுபதியுடன் இணைஞ்சு ஒரு சின்ன கேரக்டரில் நடிச்ச போது ஒரு நாள் நல்ல மழை பெஞ்சிச்சு. எல்லாரும் சில கூடாரங்களில் கீழே போய் ஒதுங்கிக்கிட்டாங்க. நான் மட்டும் தனியாக ஒரு சின்ன இடத்துல ஒதுங்கி நின்னேன். அப்போ விஜய் சேதுபதியின் கேரவன் ரொம்ப தூரத்தில் இருந்ததால் அவரும் என்னுடன் சேர்ந்து வந்து நின்றுக்கிட்டாரு. அந்த சமயத்தில் ஆஃப் அன் அவர் என்னோட பேசினாரு. அப்போ என்னோட அம்மாவுக்கு ஆப்ரேஷன் செய்ய பணம் தேவைப்படுது அப்படின்னு பேச்சுவாக்கில் சொன்னேன். அடுத்து என்னுடன் காரில் கிளம்பியவர் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு அட்ரஸ் எல்லாம் சொல்லு, நம்ம அங்கே போயிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி என்னோட அம்மாவோட மருத்துவ செலவுகளை அவரே ஏற்றுக்கொண்டார். இதே போல மணிகண்டன் அவர்களுடைய தங்கச்சியினுடைய திருமணம் நடந்த போது vijaysethupathi நான் முறைப்படி கூப்பிடல, தகவல் மட்டுமே சொல்லியிருந்தேன். vijaysethupathi அவர்கள் வந்து என்னுடன் வந்து உன்னுடைய தங்கச்சியின் திருமணம் இன்னைக்கு தானே, எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டார். திருமண நிகழ்வுகள் முடிஞ்சு விட்டதே அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடத்தோட சொன்னேன். இருந்தாலும் நீ லொக்கேஷன் அனுப்பு அப்படின்னு சொல்லி இருபது நிமிஷத்தில் வந்துட்டார். அப்போ நான் வேண்டாம், நான் எவ்வளவு மருதும் என் கையில் வந்து மூணு லட்ச ரூபாய் கொடுத்துட்டார். இதை நான் அவர்கிட்டமிருந்து எதிர்பார்க்கல இந்த உதவியை. கடைசியில் இந்த தொகையை வச்சு தான் கல்யாண செலவுகளை வந்து என்னால் சமாளிக்க முடிஞ்சிச்சு. ஸோ இவர் செஞ்ச உதவியை என்னால் மறக்கவே முடியாது என் வாழ்நாளில் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காருங்க. Thank you.